எதுவுமே சரியில்லை தான், ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கையில் வாழ்க்கை நல்லபடியாக மாறுங்கிற நம்பிக்கையில தான் கும்பராசி அன்பர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய இந்த ஆடி மாசத்துலயாவது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதாங்கிறதா நிறைய பேரோட எதிர்பார்ப்பு இருக்குது. கடந்த சில காலமாகவே வேலையிலேயும் சரி பல சோதனை அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் வேலை இல்லாமல் தவிச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. வேலையில பலவிதமான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம், வேலையில சமாளிக்க முடியலனாலுமே வீட்லேயுமே கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவாகவே இருந்திருக்கும். பண பிரச்சனை ஒரு பக்கம், ஆரோக்கிய பாதிப்பு ஒரு பக்கம், வரவுக்கு மேலே செலவு தான் அதிகமாக இருந்திருக்கும். அதுவுமே மருத்துவ செலவு தான் அதிகம்னு சொல்லலாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. குழந்தைங்களோட படிப்பு, வண்டி வாகனம், வீட்டு பராமரிப்புன்னு இதை சமாளிக்கிறதுக்கே ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப கவலையோடு வாழ்ந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய இந்த ஆடி மாசத்துல முன்னாடி விட நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பாக தான் இந்த நேரம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் தாராளமாக நம்பலாம். ஆனால் ஒரு சில விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எந்த விஷயங்கள் சாதகம், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், குடும்ப வாழ்க்கை, தொழில் நிலையா, அதே மாதிரி வியாபார நிலையில, அதே மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு, உங்கள் உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்குமே கிரக நிலை எப்படி இருக்குன்னா, உங்கள் ராசநாதன் சனி வக்கர இயக்கத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் உங்களுக்கு ஜென்ம சனி காலமாக வேற அமைஞ்சிருக்குது. அதனால செவ்வாயோட பார்வையும் பதியுது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கங்க. குடும்பத்தில் கொஞ்சம் சுமந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். ஏற்கனவே பல பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு இதை சமாளிச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் சுமங்கிறது இல்லாமலாம் இல்லை. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. ஆனால் கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் சரிங்க, நேர்மை தவறாதீங்க. இந்த நேரம் நாணய பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பார்த்து நடந்துக்கங்க. இருந்தாலும் உங்கள் ராசியில ராகு இருக்கிறாரு. பொருளாதார நிலையில உங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும்னு சொல்லலாங்க. சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பெத்தவங்க வழியில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனசாபம் உண்டுங்க. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. அதே மாதிரி இந்த மாசத்துல, இந்த ஆடி மாசத்துல ரெண்டாவது வாரத்துக்குள்ள எல்லாமே உங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்லலாங்க. குறிப்பா ஆரோக்கியம் நல்லபடியாக ஒரு மாற்றம் ஏற்படும், ஆதாயம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்களால ஏற்பட்டிருந்த தொல்லை கூட நீங்க கூட ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. ஜென்மசனியோட ஆதிக்கம் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எடுத்தோன்னே எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்காது, கொஞ்சம் தடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மனசு விட்டுறாதீங்க. இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான விஷயத்துல ஏற்படுத்துறதுல எந்த பாதிப்புமே இல்லை, நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி நிறைய பேர் வேலை தேடக்கூடியவங்களா இருப்பீங்க. வேலையில் இருக்கக்கூடியவங்க கூட மனசுக்கு விருப்பம் இல்லாமல் வேற வேலைக்கு போகலாமான்னு முயற்சி செய்வீங்க. தாராளமாக செய்யலாம். நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. குலதெய்வ பிரார்த்தனை இருந்தால் முதல்ல இந்த நேரத்தில் நிறைவேற்ற பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாசம்னால ஏதோ ஆகாத மாதம், அதே மாதிரி போர்க்கால மாதம் நினச்சி பயப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லை, ஆடி மாதம் சொன்னாலே தெய்வ பலம், தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம், தட்சிண காலம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் பெண் தெய்வத்துக்கு அளவில்லாத சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுவுமே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த மாரியம்மன், காளியம்மனுக்கு எல்லாமே சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் பெண் தெய்வத்தை இந்த நேரத்தில் அதிகமாக கொண்டாடுவாங்கன்னு சொல்லலாங்க. இந்த சுமங்கலி பூஜை இருக்கிறது, ஆடி வெள்ளி, ஆடி இந்த செவ்வாய் நாட்கள் எல்லாமே விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வம், காவல் தெய்வம், குலதெய்வத்துக்கு கூட இந்த நேரம் சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதனால தான் நிறைய பேர் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நம்முடைய குலதெய்வத்துக்கும் இந்த முனியப்பன், ஐயனாரப்பன் மாதிரியான சாமிக்கு எல்லாமே இந்த நேரத்தில் பல வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புங்கிறது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. மனசில் இருக்கக்கூடிய குறைகளுமே இந்த தெய்வத்திட்ட நீங்கள் இந்த நேரம் முறையிடுறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் நல்ல கணவன் அமையணும்னு நினச்சிங்கன்னா சுமங்கலி விரதம் இருக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுமே 7 சப்த கன்னிகளை உருவாக்கி இந்த நேரத்தில் நீங்கள் சுமங்கலி பூஜை, இந்த மஞ்சள் குங்குமம் ரவிக்கு துணி கொடுத்து இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறது கண்டிப்பாக கணவனுக்கு ஆயுள் பலம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலையிலும் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால இந்த ஆடி மாசத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த பெண் தெய்வம் அமைஞ்சிருக்கு, அந்த பெண் தெய்வத்தோட பெயர் என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருப்பாங்க. மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் வாக்கு சார்ந்த சனி வராங்க. அதனால வெளிப்படையாக பேசுறதா நினச்சிட்டு எது வேணாலும் பேசுறாதீங்க, யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறாதீங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்களே சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியங்க. வெளியில யார்கிட்ட அதிகம் பேசுறது வேண்டாம். வெளியில பேசினா தானே வம்பு வருது. ஏற்கனவே உங்க மேல எப்படா நீங்க சிக்குவீங்க, உங்க மேல வீண் வம்பு சுமத்தலாம், வீண் பழி சுமத்தலாம்னு காத்திருக்கக்கூடியவங்க தான் அதிகம், ஏராளம். அதுவுமே பெண் வழியில நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே பெரியவங்களா இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனையை கூட நீங்க சமாளிச்சிடலாம். இந்த பொண்ணு கொடுத்த இடத்துல, பொண்ணு எடுத்த இடத்துல நீங்க வரக்கூடிய பல பிரச்சனைங்கிறது சமாளிக்க முடியாத இருந்திருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இன்னுமே கொஞ்சம் தொடரக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே பேச்சுவார்த்தையில் கவனமா இருங்க. அடுத்தவங்க விவகாரத்தில் தலையிடாமல் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து போகிறதும் வேண்டாம். இந்த நேரம் நிறைய பேர் வம்பை தேடி வர்றதுக்காக உங்களை தேடி வருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த விஷயத்துல கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த அரசு சம்மந்தப்பட்ட காரியம் எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நல்லபடியாக முடியும். ஆனால் ஒன்று அலைச்சல் கொடுக்கும், அவ்வளோதான். வண்டி வாகன வழியில் இந்த நேரம் கொஞ்சம் செலவு காத்திருக்குது. ஆனால் வண்டி வாகன யோகம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பழைய வண்டி எல்லாமே செலவு வைக்கக்கூடியதாக இருக்கும். அது எல்லாமே மாற்றிட்டு புதுசாக வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சாதகம் தான். ஆனால் பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இரவு நேரம் பயணம் வேண்டாம். வேலை சம்மந்தமாக பார்க்குறப்ப இந்த நேரம் நல்ல வேலை அமையும். இந்த வெளிநாட்டு வேலைக்கு எல்லாமே முயற்சி செய்யக்கூடியவங்க, அதாவது இருக்கிற இடத்துல இருந்து இடப்பயிற்சி செய்யக்கூடிய வேலையெல்லாமே இந்த நேரம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீதிமன்ற வழக்கில் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரம் கொஞ்சம் தடை தாமதத்துக்கு பின்னாடி உங்களுக்கு நல்லபடியாக முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கி இல்லாமல் இருக்கிறாங்களா அவங்களுக்கு இந்த நேரம் இந்த விஷயம் உங்களுக்கு சாதகம்னு சொல்லலாங்க. இந்த நேரம் கொஞ்சம் தடையை கொடுத்துட்டு வந்தாலுமே இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பாக இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இந்த நேரத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க மனசுல குறைங்கிறது இல்லாமல் இல்லை, ரொம்ப நாளாக ஒரு குறையாகவே இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா மற்றவங்க புரிஞ்சுக்கலாம்னு போயிட்டு போகுது, வீட்டில் இருக்கக்கூடியவங்க தான் உங்களை புரிஞ்சு நடந்திருக்க மாட்டாங்க. சொல்லாலேயே காயப்படுத்திட்டே இருந்திருப்பாங்க. உங்களை புரிஞ்சுக்க முடியாம அளவுக்கு நிறைய பாதிப்பை கொடுத்துருப்பாங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நீ பெருசாக பாதிப்பு இல்லை, நல்ல மாற்றம் தான். ஆனால் குடும்பத்தில் எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யணும். ஏதாவது ஒரு விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே மூன்றாம் நபர்கள் ஏதாவது உங்கள் மனசை தூண்ட ஆரம்பிப்பாங்க. அதனால யோசிக்காமல் நிறைய விஷயம் செஞ்சிருவீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க பாருங்க. இந்த நேரம் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே கொஞ்சம் வேலை சுமை எல்லாமே பெருசாக இல்லை. முன்னாடி இருந்த பாதிப்புங்கிறது இந்த நேரம் இல்லை, சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு வெளியில் போகக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே வேலையில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்தாலும் கிடைக்கும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக இருக்கும். கல்வி சம்மந்தப்பட்ட முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு அதிக சம்பளத்தோட புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பீங்க, அவ்வளோதான். இந்த நேரம் கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், குழப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது. அதனாலேயே உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே மனசு இந்த நேரம் தெளிவாக வச்சிருக்க பாருங்க. முடியாட்டா இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வ கோவிலில் ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி நீங்கள் உட்காந்துட்டு வர பாருங்க. இது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு, மனசு ஒரு சாந்தப்படக்கூடிய வாய்ப்பு, ஒரு பக்குவங்கிறது இதனால கிடைக்கும். அதனால இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. மன அலைச்சலால் மன உளைச்சலால் இருக்கிறப்ப நீங்கள் எந்த ஒரு வேலையை பற்றி யோசிக்க வேண்டாம், எந்த ஒரு புதிய திட்டத்தை பற்றி யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அப்படி முடிவெடுக்க முடியலன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஆலோசனை கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த நேரம் அதிக வட்டிக்கு கடன் வாங்குறது வேண்டாம். அது இன்னும் தான் கடன் பிரச்சனை அதிகரிக்கும். கொஞ்சம் இருக்கிறது கொண்டு சமாளிக்க பாருங்க. மூத்த சகோதர வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருங்க. அதனால பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி உங்கள் போக்குலையுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மாற்றம் இருக்குது. அதனால நீங்கள் உங்கள் நிலையிலிருந்து மாறாமல் இருக்க பாருங்க. மொத்தத்தில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான், பெருசாக பாதிப்பு இல்லை. தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. இந்த நேரம் என்ன ஒன்று, கொஞ்சம் கடன் வாங்கினீங்கன்னா கடன் எளிதாக உங்களால் அடைக்க முடியாது, கடன் வளர ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அலைச்சல் இந்த நேரம் இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தினம் என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ உங்கள் கடமையில கொஞ்சம் இன்னும் கூடுதல் கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். உங்கள் வேலையை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கெடுக்கிறதுக்குன்னு நிறைய பேர் காத்திருக்காங்க. அதனால செய்கிற வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பேசுகிற பேச்சுலையும் செய்கிற வேலையிலும் கவனமாக இருந்துட்டா பெருசாக பாதிப்புங்கிறது நேரம் இல்லை.
வியாபாரம் செய்யக்கூடியவங்க, இந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் கிரகநிலை பொறுத்த வரைக்குமே சந்தை நிலவரம் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அதை உன்னிப்பாக நீங்கள் கவனிக்கணும். புதுசாக முதலீடு செய்கிறீங்க இல்லைன்னா ஒரு பொருளை கொள்முதல் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அகல்கால் வைக்கிறது வேண்டாம். முன்பணம் இல்லாமல் யாருக்கும் நீங்கள் பொருளை அனுப்புறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி இந்த நேரம் வியாபாரிகளுக்குமே சிறப்பாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பான நேரம் தான். நல்ல சந்தர்ப்பம் வரும், வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குதானா பேசுகிற பேச்சில் கொஞ்சம் கவனம் கொடுத்துக்கோங்க. மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். கல்வியில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. தினமுமே காலையில் எழுந்ததுமே நீங்கள் கொஞ்சம் தியானம் செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி படிக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட அடிப்படை வசதி எல்லாமே கிடைக்கும். பெண்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. உடல் நலனில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நிதானமாக செலவு செய்யுங்க. கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கும். அலைச்சலும் கொஞ்சம் இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் நண்பர்கள் நெருங்கின உறவுக்கார வகையில் அனுசரித்து நடந்துக்கிறது அந்த நேரம் நல்லது. இந்த நேரம் அன்னதானம் செய்கிறது நல்லதுங்க. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் கூழ் ஊற்றக்கூடிய நிகழ்ச்சி எல்லாமே இருக்கும். அப்படி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்தில் கூழ் ஊற்றக்கூடிய நிகழ்ச்சியை ஏற்படுத்துங்க. முடிஞ்சவங்க அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பாக வாழ்நாளில் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு இந்த ஆடி மாத காலத்தில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.